Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் 12ஆம் வகுப்பு தமிழ் noolveli முழு தொகுப்பாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? part1 part 2வாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு part1 பார்க்கலாம், part2 இனி வர வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல இருக்கிறது நம்மளுக்கு இளந்தமிழே அப்படிங்கிற கவிதை பேழை தான். இதை எழுதியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். நிலவு பூ அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இந்த கவிதை இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? நிலவு பூ அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இந்த கவிதை வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. சிற்பி பாலசுப்ரமணியத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் ஒரு கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர். சரிங்களா? பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியிருக்காரு. சரிங்களா? ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற கவிதை நூலிற்காக இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். சரிங்களா? ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற கவிதை நூலுக்காக 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இவருடைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி இந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி இந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவருடைய ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை நூல்கள். சரிங்களா? இவருடைய கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி. சரிங்களா? இதெல்லாம் இவருடைய கவிதை நூல்கள். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய உரைநடை நூல்கள். சரிங்களா? கவிதை நூல்கள், உரைநடை நூல்கள். அடுத்து சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராக இவர் இருந்திருக்காரு. சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராக இவர் இருந்திருக்காரு. மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. சரிங்களா? மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழ் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்து தமிழ் மொழியின் நடை அழகியல். இது வந்து நம்மளுக்கு உரைநடையாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தி.சு. நடராசன் அவர்கள் எழுதிய தமிழ் அழகியல் அப்படிங்கிற நூலிலிருந்து சில பகுதிகளை தொகுத்து இங்கே நம்மளுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் இவர் குறிப்பிடத்தக்கவர். சரிங்களா? தி.சு. நடராசனும் குறிப்பிடத்தக்கவர். திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் இவர் குறிப்பிடத்தக்கவர். மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இந்த இடங்கள்ல இவர் வந்து தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. சரிங்களா? இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா கவிதை எனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழின் பண்பாட்டு வெளிகள் இதெல்லாம் இவருடைய நூல்கள்.
அடுத்து தன்னேர் இல்லாத tamil, இது ஒரு கவிதை பேழை. தண்டி அலங்காரம் அப்படிங்கிறது அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூலில் ஒன்று. சரிங்களா? தண்டி அலங்காரம் அப்படிங்கிறது அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று. நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த பாடப்பகுதி தன்னேர் இல்லாத tamil அப்படிங்கிற பாடப்பகுதி பொருள் அணியியல் பகுதியில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல, அதாவது பொருள் அணியியல்ல தன்னேர் இல்லாத tamil அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. காவியதர்சம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் தான் தண்டி. இவர் வந்து 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் வந்து 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்த நூல் பார்த்தீங்கன்னா பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல் அப்படின்னு மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டுள்ளது. சரிங்களா? இந்த நூல் மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. சரிங்களா? அது என்னென்ன? பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல். சரிங்களா? அடுத்து தம்பி நெல்லையப்பருக்கு அப்படிங்கிற ஒரு விரிவானம் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய இந்த கடிதம் ரா ஆ பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? பாரதியார் 15 வயசுல கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுரம் அரசருக்கு எழுதிய கடிதம் முதல், சரிங்களா, அப்ப எழுதிய கடிதம் முதல் அவர் தம் மறைவுக்கு முன்னர் குத்தகேசவருக்கு எழுதிய கடிதம் வரை அனைத்துமே நம்மிடம் பேசுவது போல இருப்பதை அவருடைய நடை அழகின் சிறப்பு அப்படிங்கிறத இந்த noolveliயில குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ பாரதியார் மறைவிற்கு முன்னர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்கா? குத்திகேசவருக்கு. சரிங்களா? இதை வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிறகொரு நாள் கோடை அப்படிங்கிற கவிதை பேழை. இதை எழுதியவர் ஐயப்ப மாதவன். சரிங்களா? ஐயப்ப மாதவன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல இருந்து தான் இந்த கவிதை நமக்கு எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். சரிங்களா? இவர் வந்து சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை சேர்ந்தவர். சரிங்களா? இவருடைய கவிதை குறும்படத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா இன்று. சரிங்களா? இவருடைய கவிதை நூல்கள் பார்த்தீங்கன்னா மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன் நீர்வெளி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை நூல்கள். சரிங்களா? மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன் நீர்வெளி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை நூல்கள். அடுத்து நெடுநல்வாடை. இந்த கவிதை வேலை பார்த்தீங்கன்னா நக்கீரர் அவர்கள் எழுதியது. சரிங்களா? அதாவது பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு நக்கீரர் இயற்றிய நூல் தான் நெடுநல் வாடை. இது வந்து 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதில் 188 அடிகள் இருக்கு. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இந்த பாடலோட பெயர் பாருங்களேன், இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குது. அதாவது தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும், சரிங்களா? தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும், சரிங்களா? தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்பத்தால நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் இது வந்துட்டு நெடுநல்வாடை எனும் பெயர் பெற்றது. சரிங்களா? அடுத்து முதல் கல் அப்படிங்கிற ஒரு விரிவானம் இருக்கும். சரிங்களா? உத்தம சோழன் அவர்கள் எழுதியது. தஞ்சை சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்புல இது இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? உத்தம சோழன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி அருகே தீவாமாள்புரத்தை சார்ந்தவர். சரிங்களா? இவர் வந்து திருத்துறைப்பூண்டி அருகே தீவாமாள்புரத்தை சார்ந்தவர். இவருடைய புதினங்கள் பார்த்தீங்கன்னா தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள். சரிங்களா? இவருடைய சிறுகதை தொகுப்பு பார்த்தீங்கன்னா மனித தீவுகள், குருவி மறந்த வீடு, இதெல்லாம் இவருடைய சிறுகதை தொகுப்பு. புதினங்கள் தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள், இதெல்லாம் இது மூணும் இவருடைய புதினங்கள். சரிங்களா? கிழக்கு வாசல் உதயம் அப்படிங்கிற திங்கள் இதழை கடந்த 12 ஆண்டுகளா இவர் நடத்தி வருகிறார். சரிங்களா? கிழக்கு வாசல் உதயம் அப்படிங்கிற திங்கள் இதழை கடந்த 12 வருஷமா இவர் வந்து நடத்தி வருகிறார். சரிங்களா? அடுத்து தமிழர் குடும்ப முறை அப்படிங்கிற உரைநடை இருக்கும். இதை எழுதியவர் பக்தவத்சல பாரதி. சரிங்களா? இவருடைய நூல்கள் பாருங்க. இலக்கிய மானடவியல், பண்பாட்டு மானடவியல், தமிழர் மானடவியல், தமிழக பழங்குடிகள். இது மூன்று நூல்களுமே மானடவியல் அப்படின்னே வருது. சரிங்களா? அப்போ பக்தவத்சல பாரதி அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழக பழங்குடிகள், பாணர் இன வரைவியல், தமிழர் உணவு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள். தமிழர் உணவு, இது எல்லாமே பக்தவத்சல பாரதியின் நூல்கள். சரிங்களா? அடுத்து விருந்தினர் இல்லம் அப்படிங்கிற கவிதை பேழை இருக்கும். இது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுத்தீன் ரூமி. சரிங்களா? ஜலாலுத்தீன் ரூமியின் கவிதைகளில் சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோல்மன் பார்க்ஸ். சரிங்களா? அதை தமிழில் தாகங்கொண்ட மீன் ஒன்று அப்படிங்கிற தலைப்பில் என் சத்தியமூர்த்தி மொழிபெயர்த்திருக்காரு. சரிங்களா? ஸோ அந்த தொகுப்பில் இருக்க கவிதை தான் நம்மளுக்கு இங்கே பாடமாக கொடுத்துருப்பாங்க.
ரூபியின் சூஃபி தத்துவ படைப்பான மஸ்னவி 25,600 பாடல்களை கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய புகழ்பெற்ற மற்றொரு நூல் பார்த்தீங்கன்னா திவான் இ சம்ஸ் இ தஃப்ரிசி அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து கம்பராமாயணம் கவிதை பேழை. கம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நூலுக்கு ராம அவதாரம் அப்படின்னு பெயர் சூட்டினார். சரிங்களா? கம்பனது கவிநலத்தின் காரணமாக கம்பராமாயணம் அப்படின்னு அழைக்கப்படுது. கம்பர் பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். சரிங்களா? அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம் ஆகியவற்றிலிருந்து குகன், சடாயு, சபரி, சுக்ரீவன், வீடணன் ஆகியோரை பற்றிய பாடல்கள் நமக்கு இங்க தந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து உரிமை தாகம் அப்படிங்கிற விரிவானம். இதை எழுதியவர் பூ மாணிக்க வாசகர். பூ மாணிக்க வாசகர் இவர் அவருடைய பெயரை பூமணி அப்படின்னு சுருக்கிக்கிட்டாரு. சரிங்களா? பூமணி சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்புல இந்த சிறுகதை இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இவருடைய சிறுகதைகள் பார்த்தீங்கன்னா அறுப்பு, வயிறுகள், ரீதி, நொறுக்கங்கள். சரிங்களா? தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையில துணை பதிவாளராக இவர் இருந்திருக்காரு. ஓகேங்களா? புதினம் பார்த்தீங்கன்னா இவர் இயற்றிய புதினங்கள் வெக்கை, பிறகு, அஞ்ஞாடி, கொம்மை. 2014 சாகித்ய அகாதமி விருது எதுக்காக, எந்த புதினத்துக்காக கிடைச்சது அப்படின்னா அஞ்ஞாடி அப்படிங்கிற புதினத்துக்காக தான் கிடைச்சது. சரிங்களா? அடுத்து பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிற உரைநடை இருக்கும். உ.வே. சாமிநாதர் அவர்கள் எழுதியது. இவரை நம்ம tamil தாத்தான்னு சொல்கிறோம். சரிங்களா? உயிர் மீட்சி, அதாவது இந்த பாடப்பகுதி பார்த்தீங்கன்னா உயிர் மீட்சி என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட உவேசாவின் இலக்கிய கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இவர் வாங்கிய பட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மகாமகோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தாகுஸ்நாத்திய கலாநிதி. சரிங்களா? இதெல்லாம் இவர் வாங்கிய பட்டங்கள். சரிங்களா? அடுத்து tamil ஆசிரியராக இவர் கும்பகோணம் அரசு கலை கல்லூரியிலும் சென்னை மாநில கல்லூரியிலும் பணியாற்றியிருக்காரு. ஓகேங்களா? 1932 சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். சரிங்களா? இவருடைய திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டிருக்கு. சரிங்களா? சென்னையில திருவான்மியூர்ல இவருடைய பெயரால உவேசா நூலகம் அமைஞ்சிருக்கு.
அடுத்து இதில் வெற்றி பெற அப்படிங்கிற கவிதை பேழை. இதனுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சுரதா. இவங்களை நம்ம உவமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். சரிங்களா? சுரதாவின் துறைமுகம் என்னும் கவிதை தொகுப்பில் இந்த பாடப்பகுதி இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? பாரதிதாசன் மீது பற்று கொண்டதுனால தான் இவருடைய பெயரை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அதைத்தான் சுருக்கமாக சுரதா அப்படிங்கிற பெயரில் மரபு கவிதைகளை வந்து எழுதினாரு. சரிங்களா? காவியம் அப்படிங்கிற இதழை வந்து நடத்தினாரு. சரிங்களா? இவருடைய இலக்கிய ஏடுகள் பார்த்தீங்கன்னா இலக்கியம், விண்மீன், ஊர்வலம். இவருடைய நூல்கள் தேன்மலை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும். சரிங்களா? தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது, இந்த மாதிரி பல விருதுகளை பெற்றவர் சுரதா. அடுத்து இடையீடு அப்படிங்கிற கவிதை பேழை. இதை எழுதியவர் சி மணி அப்படின்னு சொல்லப்படுற சி பழனிசாமி. சரிங்களா? இடையீடு கவிதை பார்த்தீங்கன்னா சி மணியின் இதுவரை அப்படிங்கிற தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? 1951ஆம் ஆண்டு முதல் எழுத்து அப்படிங்கிற இதழில் இவருடைய கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்துச்சு. சரிங்களா? இவருடைய சிற்றிதழ் பார்த்தீங்கன்னா நடை, நூல்கள் பார்த்தீங்கன்னா யாப்பும் கவிதையும், கவிதை தொகுப்பு பார்த்தீங்கன்னா வரும் போகும் ஒளிச்சேர்க்கை, இதெல்லாம். சரிங்களா? இவருடைய சிற்றிதழ் நடை, நூல் பார்த்தீங்கன்னா யாப்பும் கவிதையும், கவிதை தொகுப்பு பார்த்தீங்கன்னா வரும் போகும் ஒளிச்சேர்க்கை. சரிங்களா? ஆங்கில பேராசிரியரான இவர் பார்த்தீங்கன்னா தாவோ தேஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. சரிங்களா? ஆங்கில பேராசிரியரான இவர் பார்த்தீங்கன்னா தாவோ தேஜிங் அப்படிங்கிற சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. சரிங்களா? பொது கவிதையில் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவரும் இவர்தான், சீமணி அவர்கள். சரிங்களா? இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கசப்புமாக சொன்னவரும் இவர்தான். சரிங்களா? இது ரெண்டும் முக்கியமானது, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? விளக்கு இலக்கிய விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது, இந்த மாதிரி பல விருதுகளை பெற்றுள்ளார். சரிங்களா? வேமாலி செல்வம் என்ற புனைப்பெயர்களிலும் எழுதியுள்ளார். சரிங்களா? இவருடைய புனைப்பெயர்கள் என்னென்ன? வேமாலி செல்வம். சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் நல்லா முக்கியமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா?
அடுத்து புறநானூறு அப்படிங்கிற கவிதை பேழை நம்மளுக்கு இருக்கும். இதில் ஔவையார் எழுதிய பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தராமல் காலம் நீட்டித்த போது ஔவையார் பாடிய பாடல் நமக்கு இங்கே தந்திருப்பாங்க. புறநானூறு பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்களில் ஒன்று. புறம் புறம்பாட்டு அப்படின்னும் அழைக்கப்படுது. அகநானூற்றில் 4, குறுந்தொகையில் 15, நற்றிணையில் 7, புறநானூற்றில் 33 என 59 பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஔவையார் பாடியதாக நமக்கு கிடைச்ச மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 59. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு tamil அதில் noolveli மட்டும் பார்த்துருக்கோம். சரிங்களா? முக்கியமான வரிகள் நூல்வெளியில் நம்ம வந்துட்டு பார்த்துருக்கோம். Part 1 பார்த்து முடிச்சிட்டோம். Part 2 இனி வர்ற வீடியோக்களை நம்ம வந்து பார்க்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.